அனைவருக்கும் வணக்கம். இது தனா அடுப்பங்கரை சேனல். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பட்டை, கொஞ்சமாக மிளகு, சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வந்து நல்லா வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வணக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, ஒரு அஞ்சு வரமிளகாய். இது வந்து ஒரு கலருக்காக, எண்ணெயில் நம்ம வணக்கும் போது கலர் கிடைக்கும், அதுக்காக. பூண்டு ஒரு இருபத்தஞ்சி கிராமு, இஞ்சி ஒரு இருபத்தஞ்சி கிராம். நல்லா வணக்கணும். அப்போ தான் க குழம்பு வந்து அந்த கலர் வந்து நல்லா வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை, இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணியாட்டம் வைக்கலாம், இல்லை சப்பாத்தி இட்லி தோசைக்கு கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். நான் வந்து சாப்பாட்டுக்கு செய்கிறேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் உங்கள் உங்களுக்கு தேவையான அளவு. அதையெல்லாம் அரைச்சிடலாம், ஆற ஆற வச்சு. இப்போ குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுருக்கலாம் ஒரு அடுப்பில். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா கருவி கறியை வந்து நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவிலேருந்து ஒரு கரண்டி எடுத்து போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஆறு நிமிஷம் வேக வைக்கலாம். ஆறு நிமிஷம் நம்ம விடும்போது கறி வந்து நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னா போதும். ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்துட்றோம். கறி ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம மசாலாவை வந்து நல்லா வேக வைக்கலாம். அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் வந்து உப்பு பார்த்திங்கன்னா நம்ம கறியிலையும் உப்பு போட்டிருக்கோம், குழம்புலையும் வந்து உப்பு போடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம கறி எடுத்து குழம்புல போடும்போது உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொதி வர வரைக்கும் வந்து குழம்பு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கறி வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை
எப்படி இந்த கலர் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வணங்குறதுல தான் அந்த டேஸ்ட்டு வரும். வெங்காயம் வந்து நம்ம இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம வணக்கிறதுக்குனா ஓகே, குழம்பு அரைச்சி ஊற்றுறதுக்கு அந்தளவுக்கு நம்ம வணக்கினோம்னா குழம்பு கலராகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
போட்டு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு தூவி இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.